கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
ஒரு காலத்தில் நாமெல்லாம் வந்து கால் கடுக்க மணிக்கணக்கில் வரிசையில் நின்றுட்டு இருந்தோம். ஆனால் டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கக்கூடிய ஒரு டிஜிட்டல் புரட்சியால் இன்னைக்கு பண பரிவர்த்தனையை நாம் ஒரு நொடியில் முடிச்சிடறோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கக்கூடிய அளவுக்கு மக்களிடையே ஆன்லைன் பரிவர்த்தனைகளை பற்றியும் ஆன்லைன் மோசடிகள், cyber crime குற்றங்கள் பற்றியும் விழிப்புணர்ச்சிகள் ஏற்படலை அப்படிங்கிறது தான் வேதனையான ஒன்று. இதனால சமூகத்தில் இன்னைக்கு சாமானிய மக்கள் சைபர் குற்றங்களால் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இணையத்தால் பிணைக்கப்பட்டுள்ள இன்றைய உலகில் எத்தனையோ நன்மைகள் இருந்தாலும் கூட அதையே தங்களுக்கு சாதகமாக்கி இன்றைக்கு உலகம் முழுக்க cyber crime குற்றங்கள் அரங்கேற்றப்பட்டு வருகின்றன. நம்மை சுற்றி நடக்கும் பல குற்ற மோசடிகளுக்கு பின்னணியில் கண்ணுக்கு தெரியும் நபர்கள் இருப்பதால் எளிதில் கண்டுபிடித்து விடுகின்றோம். ஆனால் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் நடக்கும் cyber crime குற்றங்கள் என்பது யார் செய்தது என்பதே கண்டுபிடிக்க முடியாதபடி உலகில் எங்கோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு நம்முடைய பணத்தை கொள்ளையடிக்க முடியும் என்பதுதான் அதிர்ச்சிகரமான உண்மை. அப்படி இன்றைக்கு சமூகத்தில் ஆன்லைன் விளையாட்டுகள், ஆன்லைன் வேலைவாய்ப்புகள், ஆன்லைன் வியாபாரங்கள், ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் என பல ரூபங்களில் cyber crime குற்றங்கள் அரங்கேறி வருகின்றன. இப்படி cyber crime குற்றங்களால் பாதிக்கப்பட்டு பணத்தை பறிகொடுத்த சாமானியர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கும் நிலைதான் இன்று வரை நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் காவல்துறையினரும் cyber crime குற்றங்களை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வந்தாலும் கூட பொதுமக்களின் அறியாமையை பயன்படுத்தி cyber crime மோசடி கும்பல் தங்களுடைய தில்லாலங்கடி வேலைகளை காட்டி வருகின்றனர். இப்படி இதுநாள் வரை சாதாரண சாமானியர்களை ஏமாற்றி வந்த cyber crime மோசடி ஆசாமிகள் கடந்த வாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற பெண் நீதிபதியை செல்போனில் தொடர்பு கொண்டு தான் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் அலுவலகத்தில் இருந்து பேசுவதாகவும் அவர்களது செல்போன் எண்ணை தவறான சட்டவிரோத விளம்பரங்களுக்கு பயன்படுத்தி உள்ளதால் இது தொடர்பாக மும்பை அந்தேரி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என தெரிவித்துள்ளனர். அதைத் தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் நீதிபதியை தொடர்பு கொண்டு பேசிய அந்த கும்பல், மும்பை அந்தேரி காவல் நிலைய அதிகாரி எண்ணை தருகிறோம், உடனே அவரை வாட்ஸ்அப் காலில் தொடர்பு கொள்ள வேண்டும் என மிரட்டல் விடுத்திருக்கின்றனர். அதைத் தொடர்ந்து வாட்ஸ்அப் காலில் தொடர்பு கொண்ட ஒரு நபர் தான் மும்பை அந்தேரி காவல் நிலைய அதிகாரி என்றும் நீதிபதியின் ஆதார் எண் உள்ளிட்ட விவரங்களை தருமாறு கேட்டு மிரட்டியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த நீதிபதி தான் உள்ளூர் காவல் நிலையத்தில் தெரிவித்துவிட்டு தருவதாக கூறினார். இதனை கேட்ட அந்த கும்பல் உடனடியாக இணைப்பை துண்டித்திருக்கிறது. இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான அவர் தனிப்பட்ட விவரங்களை கேட்டு மிரட்டல் விடுத்த கும்பல் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்தார்.
ஃபெடெக்ஸ் கால் அப்படின்னு சொல்லிட்டு வருது. மும்பையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்சல் வருது. அந்த பார்சல் மூலயமா கஞ்சா பொருள் வந்து உங்கள் பேரில் போயிருக்கு, இது சம்மந்தமாக நீங்கள் வந்து இந்தியா நாங்கள் மினிஸ்ட்ரியிலேருந்து பேசுகிறோம், சுப்ரீம் கோர்ட்டில் உங்களுக்கு வாரண்ட் இருக்குது, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் மிரட்டுவாங்க. அந்த மாதிரி சப்போஸ் கால்ஸ் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா உடனடியாக வந்து பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு புகார் கொடுக்கணும். எந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸருமே யாருமே வந்து உங்கள் ஃபோனில் உங்கள் மேலே இருக்க புகாரை வழக்கை யாருமே விசாரிக்க மாட்டாங்க. அது சம்மந்தமாக நீங்கள் உடனே காவல் நிலையத்துக்கு போகணும். அப்படி இல்லைன்னா உடனே வந்து இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சம்மந்தமாக ஆன்லைன் சம்மந்தமாக ஒரு புகார் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் உடனே 1930 அப்படின்ற cyber crime கஸ்டமர் கேர் சர்வீஸ்க்கு கால் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா www.cybercrime.in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் கம்ப்ளைண்ட்டை வந்து பதிவு செய்யலாம். பதிவு செஞ்ச உடனே உங்களுக்கு நேஷ்னல் NCRB போர்ட்டல்லேருந்து உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்துட்டு உங்களுக்கு தேவையான நடவடிக்கை அனைத்துமே வந்து எடுக்கப்படும். அதுக்கப்புறம் நீங்கள் உடனே பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்துக்கு போயிட்டு உங்கள் புகாரை தெரிவிக்கலாம்.
இதுவரை சாமானியர்களை மிரட்டி வந்த மோசடி கும்பல் தற்பொழுது உயர்நீதிமன்ற நீதிபதியிடமே தங்களுடைய வேலையை காட்டியது போலீசாருக்கே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதையடுத்து போலீசார் புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து cyber crime மோசடி கும்பல் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஆரம்ப காலங்களில் சாதாரண வெகுஜன மக்களின் அறியாமையை பயன்படுத்தி அவங்கள செல்போனில் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு கும்பல் அவங்களுடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டுருச்சு அப்படின்னும் அதை நீங்கள் புதுப்பிக்கணும் அப்படின்னா உங்களுடைய ATM கார்டுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த 16 இலக்க என்ன சொல்லுங்க அப்படின்னு மோசடியில் ஈடுபட்டு இருந்தாங்க. ஆனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் வந்து தெரிஞ்சு போச்சு, ஏமாத்துறாங்க அப்படின்ட்டு. அது பற்றி வெளிப்படைந்ததை தொடர்ந்து வேறு எப்படியெல்லாம் இந்த cyber crime குற்றவாளிகள் மோசடி பண்ணிட்டு இருக்கிறாங்க, காவல்துறையும் அரசும் இது குறித்து எடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இப்படி புது புது வடிவங்களில் cyber crime குற்றங்கள் நடந்து வரும் நிலையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு ஆவடி காவல் ஆணையரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் சிலர் ஆவடி காவல் ஆணையரகத்தில் cyber crime தொடர்பாக புகார்கள் அளித்து வந்தனர். அதில் ஆன்லைன் பங்கு வர்த்தகம் மற்றும் ஆன்லைன் பகுதி நேர வேலை வாய்ப்பு என கூறி நூதன முறையில் மோசடியில் ஈடுபட்டு வங்கி கணக்கிலிருந்து சுமார் 80 லட்சங்கள் வரை மோசடி கும்பல் கொள்ளையடித்திருப்பதாக தெரிவித்திருந்தனர். மேலும் தங்களிடமிருந்து நூதன முறையில் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை மீட்டு தரும்படி புகாரில் தெரிவித்திருந்தனர். இதையடுத்து புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த cyber crime போலீசார் இணைய வழி குற்றப்பிரிவு கூடுதல் துணை ஆணையாளர் மற்றும் இணைய வழி குற்றப்பிரிவு ஆய்வாளர் ஆகியோர் இணைந்து பொதுமக்கள் பணம் செலுத்திய வங்கி கணக்குகளை அடையாளம் கண்டு சம்பந்தப்பட்ட வங்கி கணக்கு உள்ள வங்கி கிளைகளுக்கு கடிதம் கொடுத்து மோசடி நபர்களின் வங்கி கணக்கை முடக்கம் செய்தனர். பின்னர் மோசடி நபர்களின் வங்கி கணக்கில் இருந்த பணத்தை மீட்ட போலீசார் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அவர்களது வங்கி கணக்கில் அளிப்பதற்கான காசோலையை ஆவடி காவல் ஆணையர் அவர்கள் வழங்கினார். இதனால் பணத்தை பறிகொடுத்த மக்கள் பணம் திரும்ப கிடைத்த மகிழ்ச்சியில் போலீசாருக்கு நன்றியை தெரிவித்தனர். அதே நேரத்தில் மக்கள் என்னதான் படித்தவர்களாகவும் விழிப்புணர்வு உடையவர்களாகவும் இருந்தாலும் கூட இன்றைய தொழில்நுட்பம் மோசடியாளர்களை அதி புத்திசாலிகளாக மாற்றிவிடுகிறது.
இதனால்தான் தமிழக அரசு இதற்கெல்லாம் ஆரம்ப புள்ளியாக இருக்கும் செல்போன் பயன்பாட்டை குறைக்கவும், ஆன்லைன் சூதாட்டங்கள், cyber crime குற்றங்களில் இருந்து காப்பாற்றும் விதமாகவும் இணைய விளையாட்டை தடுக்க கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பே சட்டம் இயற்றியது. ஆனால் அதனை செயல்படுத்துவதில் பல தடைகள் எழுந்த நிலையில் தற்பொழுது மாணவர்கள் பாதிப்படைவதை தடுக்கவும் அதனை கண்காணிக்கும் விதமாகவும் இணைய வழி விளையாட்டு ஆணையத்தை அமைத்திருப்பது பலரிடையேயும் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆகவே இனிவரும் காலங்களிலாவது பொதுமக்கள் cyber crime ஆசாமிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
சமீப காலமாக ஆவடி காவல் ஆணையத்தில் பார்த்திங்கன்னா நிறைய புகார்கள் அதிகமாக வந்திருக்கு. கடந்த 2 மாத காலமாக நாங்கள் ரொம்ப தீவிரமாக அதில் கண்காணித்து கமிஷனர் சாரோட உத்தரவு பேரில் நிறைய முன்னேற்றங்களை வந்து இதில் பண்ணியிருக்கோம். இது சம்மந்தமாக ஒரு 10 அக்யூஸ்டை ரிமாண்ட் பண்ணி இப்போ அந்த பணம் அவங்க பணம் போட்ட அந்த ஃப்ராட்ஸ்டர் அக்கௌண்ட்லேருந்து அந்த காசை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி அந்த காசை திரும்பியும் வந்து கோர்ட் மூலயமா ஆர்டர் வாங்கி மறுபடியும் அந்த பேங்க்கில் பேசி அந்த பணம் தொலைந்த நபர்களுக்கே நாங்கள் திரும்பியும் வந்து பணத்தை மீட்டு அவங்க கையில் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி கூட ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். 80 லட்சம் ரூபாய்க்கு வந்து நாங்கள் காசை மறுபடியும் ரீஃபண்ட் வாங்கி அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இது இன்னும் நாளுக்கு நாள் வந்து இது இன்னும் அதிகரித்து போகக்கூடிய நிலையில் பொதுமக்களாகிய நம்ம வந்து எப்பயுமே வந்து அவேர்னஸ் சம்மந்தமாக ரொம்ப தெளிவாக இருக்கணும். நம்ம பண்ணிகிட்ருக்கிறது கரெக்டாக தப்பா அப்படின்னு பார்க்கணும். நமக்கு எந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் வந்தால் கூட உடனே ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு லீகல் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம கேட்டுட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அந்த மாதிரி முயற்சி பண்ணணும். நமக்கு தெரிஞ்ச ஒரு லீகல் அட்வைசர்கிட்ட நம்ம உடனே கேட்கணும், நம்ம பண்ணிட்டு இருக்கிறது கரெக்டாக தப்பான்னு. அதனால் எந்த ஒரு லிங்க்கு, ஓடிபி, ஏடிஎம் இது சம்மந்தமாகவும் நீங்கள் யாரையுமே வந்து உங்களுக்கு ஐடென்டிட்டி இல்லாத ஒரு நபரை வந்து நம்ம நேரில் பார்க்காம ஸ்மார்ட் ஃபோனில் வர தகவல் எல்லாமே வந்து உண்மை தான் அப்படின்னு யாரும் நம்பக்கூடாது. ஃபோன் வந்து ஸ்மார்ட் ஃபோனு விலை உயர்ந்தது. அதே ஸ்மார்ட் ஃபோனில் ஒரு தகவல் வந்துச்சுன்னா அதை நம்ம உடனே பெரிய லெவலில் எடுத்துக்கிட்டு அந்த ஃபோனில் வர்றது எல்லாமே உண்மையான சம்பவம்னு நினச்சிக்கிட்டு அதை உடனே நம்ம இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி போயிடுறோம். அதனால தான் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த ஆன்லைன் மோசடி எல்லாமே நடக்குது. நீங்கள் ஒரு நபர்கிட்ட பேசும் போதோ ஒரு இன்வெஸ்ட் பண்ணும் போதோ எந்த விஷயம் பண்ணாலுமே நீங்கள் அது உண்மை தன்மையை வந்து அறியணும். அந்த கம்பெனி உண்மையாகவே நேரில் இருக்கா, இந்த மாதிரி பண்ணால் சாத்தியம் இருக்கா, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா பண்ணி அதை ரிட்டர்ன்ஸ் வாங்கியிருக்காங்களா, போலீஸ் ஸ்டேஷனில் வெளியே அந்த கோர்ட் சம்மந்தமாக லீகல் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு இதெல்லாம் வந்து கரெக்டாக தப்பா அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு அட்வைஸ் வாங்கணும். நீங்கள் எக்ஸ்பர்ட் அட்வைஸ் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு பெரிய லெவல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே யாருமே போகவே கூடாது.
இந்த கோவிட் தொற்று காலத்திலிருந்து மாணவர்கள் மற்றும் பெரியவங்க மத்தியில் இணையம் மற்றும் செல்போன் பயன்பாடு அதிகரித்த நிலைமையில இணைய விளையாட்டு மோகமும் எல்லார்கிட்டையும் அதிகரித்ததின் ஒரு பகுதியாகவே இன்றைக்கு cyber crime குற்றங்கள் வளர்ந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்து வருது அப்படிங்கிறது பொருளாதாரம் சார்ந்த மிகப்பெரிய சிக்கல் அப்படின்னு தான் சொல்லலாம். இதனால் இன்றைக்கு பலரும் பொருளாதார ரீதியிலும் மன ரீதியிலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில அரசு நடவடிக்கைகள் எடுத்தாலும் கூட பொதுமக்களாகிய நாம தான் கவர்ச்சியான விளம்பரங்களை பார்த்தும் பேராசையாலும் தேவையில்லாத இந்த cyber crime போன்ற மோசடிகளில் சிக்கிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதான் பலருடைய கருத்து. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சிவம்.